எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையில் புரட்சி. மதுரை மக்களுக்கு அதிரடி ஆஃபருடன் களத்தில் இறங்கியது கிராம்டன் நிறுவனம். இந்தியாவில் கடந்த 85 ஆண்டுகளாக வீட்டு உபயோகப் பொருட்கள் உற்பத்தியில் தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்து வரக்கூடிய நிறுவனம்தான் கிராம்டன். கிராம்டன் என்றால் சட்டென்று அனைவருடைய நினைவுக்கும் வருவது சீலிங் ஃபேன் தான். இப்படியாக வீட்டு உபயோகப் பொருட்கள் மட்டுமின்றி மின்சார சாதனங்கள் என 2000த்திற்கும் மேற்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்து வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்து வரக்கூடிய கிராம்டன் நிறுவனம் இன்று மதுரை பசுமலை அடுத்துள்ள மூலக்கரை பகுதியில், திருப்பரங்குன்றம் நோக்கி செல்லக்கூடிய சாலை பகுதியில் மதுரையில் தனது முதல் நேரடி விற்பனையை தொடங்கியது. நிறுவனத்தின் குரூப் சேல்ஸ் சர்வீஸ் தலைமை அதிகாரி ஆனந்த் குமார், தலைமை பைனான்சியல் அதிகாரி காளீஸ்வரன் அருணாசலம் ஆகியோர் விற்பனை கூடத்தை துவக்கி வைத்தனர். இந்த விற்பனை கூடத்தில் 500க்கும் மேற்பட்ட கிராம்டன் நிறுவன பொருட்கள் மற்றும் பட்டர்பிளை நிறுவனத்துடைய பொருட்களும் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. திறப்பு விழா சலுகையாக வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு நவம்பர் 7ஆம் தேதி வரை ஆச்சரியமூட்டும் பரிசுகள் காத்திருக்கின்றது. அதேபோல முதல் 30 நாட்களுக்கு வாங்கக்கூடிய பொருட்களுக்கு இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ என அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. இல்லத்தரசிகள் உபயோகப்படுத்தும் மிக்சி முதல் மின்விசிறி என அனைத்து பொருட்களும் நேரடி விற்பனை கூடம் என்பதால் விலை மலிவாக கிடைக்கின்றது. மேலும் மதுரை மக்களை கவரும் வண்ணம் எண்ணற்ற பொருட்களும் இங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதிய கிளை திறப்பு விழாவை முன்னிட்டு கிராம்டன் நிறுவனத்திலிருந்து விற்பனை மேலாளர்கள் என பலர் கலந்து கொண்ட நிலையில் ரிப்பன் வெட்டி குத்து விளக்கு ஏற்றிய பிறகு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு புதிய கிளை வாடிக்கையாளர்களின் பயன்பாட்டிற்கு வந்தது. முதல் மற்றும் இரண்டாவது விற்பனை தொடங்கி வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மதுரை மாநகர மக்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். Crompton Greaves Consumer Electricals Limited கம்பெனியோட India's first exclusive showroom open பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப பெருமை அடைகிறோம். இந்த ஷோரூமில் கிராம்டனோட அனைத்து ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸும், fans, lighting, mixers, grinders, coolers, geysers, chimneys, hobs, oven, Butterfly range of products, அனைத்து ப்ராடக்ட்களும் தரமான விலையிலும் நல்ல பொருட்கள் கிடைக்கும். And it will be a great consumer experience. நாங்கள் 100க்கும் மேலான ஃபேன்களோட டிஸ்பிளே வச்சுருக்கோம். இந்த கன்சியூமர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அனைவரும் ரசிக்கக்கூடிய அண்ட் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னு சொல்றதுல நான் பெருமை அடைகிறேன். Best wishes to the entire team. Thank you.
Sir, பொதுவாக கன்சூமர் ப்ராடக்ட்ஸ்னா கஸ்டமருக்கு ஒவ்வொரு மந்தால ஏதாவது ஒரு இன்வென்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஆஃபர்ஸாக இருக்கட்டும், அந்த ஏரியா நீங்கள் சூஸ் பண்ணதுக்கான காரணம், குறிப்பாக கந்த சஷ்டி நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் திருப்பரங்குன்றம் ஏரியாவில் நீங்கள் சூஸ் பண்ணதுக்கான ரீசன் ஏதாவது இருக்கா?
கிராம்டன் வந்துட்டு இன்னைக்கு மதுரை ஏரியால ரெண்டு வீட்ல ஒரு ஃபேன் வந்துட்டு கிராம்டன் ஃபேன் தான் இருக்கு. இது வந்து எங்களோட 85வது வருஷம் மாத்திரம் இல்ல, எங்களோட இந்த புது ஃபார்மேட்ல கிராம்டன் கிரீவ்ஸ் கன்சூமர் எலக்ட்ரிக்ஸ் லிமிடெடான 10வது வருடம் இந்த வருடமாகும். அந்த 10வது வருடத்தோட முதல் ஷோரூமாக நாங்கள் மதுரை மாநகரத்துக்கு பெருமையோட நாங்கள் இதை சமர்ப்பிக்கிறோம்.
பொதுவாக பொலிட்டிக்கல், சினிமா எதுவாக இருந்தாலும் மதுரையை பேஸ் பண்ணி வரும்போது இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் நீங்கள் லான்ச் பண்ணியிருக்கீங்க. எதை பேஸ் பண்ணி அடுத்து வரக்கூடிய காலங்களில் கஸ்டமர்ஸ் எப்படி உள்ள வர வைக்கலாம்ன்ற என்ன?
எங்களோட ப்ராடக்ட் மேல இருக்கிற குவாலிட்டிங்கிற அந்த ஒரு தரமான பொருட்கள் மேல எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. எங்களுடைய ஆஃப்டர் சேல் சர்வீஸ் மேல நம்பிக்கை உண்டு. அண்ட் நாங்கள் இப்போ வந்துட்டு ஜென்சிக்கும் தேவையான ஐஓடி ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நாங்கள் லான்ச் பண்றோம். அதனால எங்களோட பிரீமியம் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ்ல வந்துட்டு மிக்க நம்பிக்கை உண்டு. கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு இதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
இந்த பிரான்சைசி வந்து போத் சர்வீஸ் அண்ட் சேல்ஸ் தான், இல்லை ஒன்லி சேல்ஸ் சார்?
இது வந்துட்டு சேல்ஸ் மாத்திரம்தான். ஆனா இங்க வாங்குற ஒவ்வொரு பொருட்கள் வாங்குற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒரு ஸ்பெஷல் சர்வீஸ் சப்போர்ட் கட்டாயம் கிடைக்கும்.
உங்க நேம் அண்ட் டெசிக்னேஷன்.
என்னோட பேர் ஆனந்த்குமார். நான் இங்க வந்து கிராம்டனோட குரூப் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ஹெட்டா இருக்கேன்.
இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள். கிராம்ப்டன் கிட்டத்தட்ட நாங்கள் வருஷத்துக்கு 2.5 கோடி ஃபேன் விற்கிறோம். உலகத்திலேயே நம்பர் 1 கம்பெனியாக இருக்கும். ஃபேன்ல மட்டும் இல்லை, மிக்சர் கிரைண்டர் எடுத்துட்டிங்கனாலும் நம்பர் 1 கம்பெனியாக இருக்கும். பம்ப்ஸ்லையும் நம்பர் 1 கம்பெனியாக இருக்கும். இப்படிப்பட்ட கிராம்ப்டன் மதுரை மாநகரத்தில் பல அடையாளத்திலமா இருக்கும்போது இதுவும் ஒரு அடையாளமாக மாறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த ஸ்டோர் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். 2500 சதுர அடி ஸ்கொயர் ஃபீட் ஸ்டோர், 1 கோடிக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். பல வருஷங்களாக இனோவேஷன் அப்படிங்கிறதுல கிராம்ப்டன் வந்து கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணி புது புது ப்ராடக்ட் கன்சியூமருக்கு என்ன தேவையோ அதை அறிஞ்சு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதை பேஸ் பண்ணி வைக்கிறதுனால இந்த ஸ்டோரும் கன்சியூமரோட தேவைகளை பூர்த்தி செய்யும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சார், நீங்க சொன்ன மாதிரி கிராம்ப்டன் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஃபேன் தான். சார் சொன்ன மாதிரி ஒருத்தர் வீட்லயும் கண்டிப்பா ஒரு கிராம்ப்டன் ப்ராடக்ட் இருக்கும்.
ஆமாம்,
என்ன மாதிரியான ப்ராடக்ட் நீங்க வந்து அதிகமாக மூவ்மெண்ட் இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
கிராம்ப்டன்ங்கிறது ஃபேன் கண்டிப்பாக நீங்கள் சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பட் அதே சமயத்தில் கிராம்ப்டன் மிக்சர் கிரைண்டரும் இன்னைக்கு இந்தியாவில் நம்பர் 1 கம்பெனியாக இருக்குது. கிராம்ப்டன் பட்டர்ஃப்ளை வாங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு மேலே மிக்சர் கிரைண்டர்ஸ் விற்கிறோம். ஸோ அது ஒன்று. வாட்டர் ஹீட்டர்ஸ் இருக்கு. நீங்கள் இன்னைக்கு இ காமர்ஸ் ஆன்லைனில் எடுத்துட்டீங்கன்னா இந்தியாவிலேயே நம்பர் 1 கீசர்ஸ் கம்பெனி கிராம்ப்டன் தான். அதுவும் இருக்கு. ஏர் கூலர்ஸ் ரொம்ப குறைவான சமயத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 400 கோடிக்கு மேலே ரெவன்யூ அதுலேயும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் இங்கே வந்துட்டு இருக்கு. பம்ப்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெசிடென்ஷியல் பம்ப்ஸ்ல நம்பர் 1 கம்பெனி நாங்கள் தான். ஸோ அதுவும் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. சோலார் புது இனிஷியேட்டிவாக ஆரம்பிச்சிருக்கோம். வெகு விரைவில் இங்கேயும் நாங்கள் கொண்டு வருவோம். அதை கிட்டத்தட்ட ஆரம்பிச்சு மிக குறுகிய காலத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 250 கோடி சோலார் பம்ப்ஸ்ல பண்ணியிருக்கோம் போன வருஷம். இன்னைக்கு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக ஒரு 500 கோடி ஆர்டரையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் சோலார் ரூஃப் டாப்ல. ஸோ கன்சியூமர்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரிஞ்சு அதை கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட பெரிய ஒரு இலக்கா வச்சிருக்கோம்.
நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பீப்புளாக இருக்கட்டும், ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து வாங்குற மாதிரி என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்கமிங் டேஸில் நீங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம்?
நீங்க விலைன்னு பார்க்கறத விட தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். விலைங்கிறது ஒரு தரத்தோட சேர்ந்து வருது. எங்க ஃபேன்கள் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்த விலையிலையும் இருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு 1500 2000 ரூபாயில ஆரம்பிக்குது, 15,000 ரூபாய் வரைக்கும் போகுது. அதே மாதிரி எல்லா செக்மெண்ட்ஸ் எடுத்துட்டீங்கனாலும் பல விலைகள்லையும் இருக்கு. பட் அதே சமயத்துல எந்த மாதிரி கன்சியூமருக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. சில பேர்த்துக்கு ஃபேன் ரெகுலேட்டரோட வேணும், சில பேர்த்துக்கு ரிமோட்டோட தேவைப்படும், சில பேர்த்துக்கு கீசர் வந்து டைமரோட தேவைப்படும். ஸோ அதுக்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ் எல்லாம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
பொதுவாக இன்னைக்கு எல்லாருமே ஆஃபர்ஸ் எதிர்பார்த்து தான் போய்கிட்டு இருக்காங்க. பிரான்சைசி அவுட்லெட் ஓப்பன் பண்ணதுக்கு வாக்கின் ஆஃபர்ஸ் எதுவும் கஸ்டமர்ஸ் கொடுத்துருக்கீங்களா?
இப்போ
ஒரு ப்ராடக்டோடையும்.
ஆமா, இனிஷியல் ஆஃபர்ஸ் இருக்கு. பட் அது தவிர வந்து நாங்க இந்த ஸ்டோர் எப்படி போறதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் இல்லை சீசனல் ஆஃபர்ஸ் இல்லை இஎம்ஐ ஆஃபர்ஸ் என்ன பண்ணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கோம்.
Thank you sir. Have a nice day.
Thank you. Kaleeswaran, Group Chief Financial Officer.
Thank you.
Thank you.
உலகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.